இந்த உலக வரலாற்றுல எந்த நாடாக இருந்தாலும் சர்வாதிகார ஆட்சியும் அரசியலும் நடக்கும்போது மக்களோட கிளர்ச்சினால ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை நம்ம வரலாற்றுல நிறைய பார்த்திருப்போம். சமீபத்துல இலங்கையில நடந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும். பிரசிடென்ட, பிரைம் மினிஸ்டரை மக்களோட கிளர்ச்சியில அடிச்சு ஓட விட்டாங்க. அது மட்டும் கிடையாது, பங்களாதேஷ்ல இன்னும் இந்த மாதிரி உலகத்துல எத்தனையோ நாடுகள்ல இந்த மாதிரியான போராட்டங்கள் நடந்திருக்கு. கிளர்ச்சி அப்படின்னா என்ன? உதாரணத்துக்கு நம்ம ஊர்லயே ஜல்லிக்கட்டு போராட்டம் ஒண்ணு நடந்துச்சு. ஆனா அது அறவழியில நடந்த போராட்டம். அதாவது அமைதியான வழியில யாரையும் இல்லை எதையும் சேதப்படுத்தாம நடந்த மக்கள் போராட்டம். இதுக்கு யாரும் தலைவன் கிடையாது, யாரும் தலைமை தாங்க முடியாது. இந்த மாதிரி போராட்டம் அறவழியில இல்லாம மக்கள் எல்லாம் அரசியலுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் எதிராக கொந்தளிச்சாங்கன்னா, அவங்களோட கோபத்தை வெளிப்படுத்தினாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நேபாளே பற்றி எரியறதுக்கான ஒரு காரணமா இருந்திருக்கு. என்ன நடக்குது நேபாளில், எப்படி இந்த கிளர்ச்சி ஆரம்பிச்சிச்சு, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம், நான் குணா. எல்லா நாட்டிலையுமே சோசியல் மீடியா அப்படிங்கிற ஒரு விஷயம் இயங்கிட்டு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த சோசியல் மீடியாஸ் எந்தெந்த நாட்டுல இயங்கிட்டு இருக்கோ அந்த நாட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அதாவது சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு தான் அவங்க அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த நாட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி தான் சோசியல் மீடியாஸ் அந்தந்த நாட்டுல இயங்கிட்டு இருக்கும். இப்போ நேபாள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அங்கேயும் அவங்களோட சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் இந்த சோசியல் மீடியாஸ்லாம் இயங்கிட்டு இருக்கும். இப்போ ரீசெண்டா நேபாளோட prime minister K P Sharma ஒலிங்கிறவர் social மீடியாஸ்க்கு இன்னும் அதிகமான கட்டுப்பாடுகளை விதிக்கிறாரு. அது எந்த மாதிரி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசாங்கத்துக்கு, அரசியலுக்கு, அரசியல்வாதிகளுக்கு எதிராக மக்கள் யாராவது கருத்து தெரிவிச்சாங்கன்னா அந்த பதிவை உடனே டெலீட் செய்யணும். அது மட்டும் கிடையாது, ஃபேக் அக்கௌண்ட்ஸ்ல யாராவது இந்த மாதிரி பண்ணாங்கன்னா அந்த அக்கௌண்ட் யாரோடதுன்றத முழு விவரத்தை அரசாங்கத்துக்கு கொடுக்கணும். இந்த மாதிரியான அதிகப்படியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நேபாள் கவர்மெண்ட் போட்டுச்சு. இதுக்கு tiktok மற்றும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு செயலிகள் மட்டும் ஓகே சொல்லி அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டாங்க. மற்ற எல்லா சோசியல் மீடியாவும் பதில் சொல்லாம இருந்தாங்க. இந்த விஷயம் நேபாள் முழுக்க பரவிட்டு இருக்கும்போது ஏற்கனவே நேபாளில் வேலையில்லா திண்டாட்டம் இந்த அரசாங்கத்தோட சரியான செயல்பாடு இல்லாததுனாலையும் பொருளாதார பிரச்சனையினாலையும் மக்கள் கோவத்துல இருந்தாங்க. அதோட சேர்த்து சோசியல் மீடியாவையும் பேன் பண்ண போறாங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? நேபாளை பத்தி சுருக்கமா ஒரு விஷயம் சொல்றேன். உலகத்துல அதிகமா இந்து வாழக்கூடிய நாடு அப்படிங்கிறது நேபாள சொல்றாங்க. அதாவது முழு இந்து நாடா இருந்தது இப்போ எண்பத்தி நாலு சதவீதம் இந்துக்களும் பதினோரு சதவீதம் பௌத்த மதத்தினை சேர்ந்தவங்களும் மூணு சதவீதம் முஸ்லிம்களும் ஒரு சதவீதம் கிறிஸ்டின்களும் வாழக்கூடிய நாடு நேபாள். ஓகே, அது மட்டும் கிடையாது, இளைஞர்கள் அதிகமா, அதாவது ஜென்சின்னு சொல்லக்கூடிய இளைஞர்கள், ஜென்சி அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் பிறந்த எல்லாருமே ஜென்சி ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம டூ கே கிட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க இந்த மாதிரியான பசங்களும் வேலையில்லா திண்டாட்டத்தினாலையும் பொருளாதாரத்தினாலையும் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்தாங்க. சில பேர் சோசியல் மீடியாஸ்ல அவங்களோட டேலண்ட்ஸை காமிச்சு ஏர்ன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த விஷயங்கள் நேபாளோட மக்களுக்கு நடுவுல மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்துச்சு. சரி, ஓகே, இந்த பேன் அறிவிச்சாங்கன்னா கண்டிப்பா நம்ம எல்லாரும் போராடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருந்த இந்த மக்களுக்கு அதை கொளுத்தி விடுற மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. செப்டம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல காலையில ஏழேகால் மணிக்கு ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு, பதினோரு வயசு பொண்ணு, அந்த பொண்ணோட ஸ்கூலுக்குள்ள போறதுக்காக ரோடை கிராஸ் பண்ணுது. அப்போ ஒரு ஜீப்பு அந்த பொண்ணு மேல மோதுது. இந்த ஆக்சிடென்ட் அங்க இருக்க சிசிடிவில பதிவாகுது. இந்த ஜீப் யாரு, இதுக்குள்ள யார் இருந்தாங்கன்னு பார்த்தோம்னா நேபாளோட மினிஸ்டரான ஒருத்தர், அவர் பேரு ராம் பகதூர் அப்படிங்கிறவர். இதுல ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணு மேல அந்த ஜீப் மோதினதுக்கு அப்புறம் அது நிக்கல. அந்த பொண்ணு கையில கால்ல மிகப்பெரிய காயங்கள் ஏற்பட்டு ரோட்ல விழுந்து கிடக்குது. அந்த ஜீப் நிக்காம போயிடுச்சு. இந்த விஷயமும் நேபாள் முழுக்க சோசியல் மீடியால பரவுது. இப்போ மக்களோட கோபம் இன்னும் அதிகமாகுது. அடுத்த ரெண்டு நாள்ல, அதாவது செப்டம்பர் எட்டாம் தேதி இந்த பேன் முழுசா நடைமுறைக்கு வருது. வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் இந்த மாதிரி இருபத்தாறு சோசியல் மீடியாஸ் பேன் ஆகுது. மக்களோட போராட்டம் ஏற்கனவே இந்த பொண்ணுக்கு நடந்த இந்த துயரமான சம்பவத்துல தொடங்கி இந்த பேன்ல இருந்து அப்படியே பெரிய லெவல்ல வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த போராட்டத்தோட முதல் கட்டமா எல்லா அரசியல்வாதிகளையும் அரசு அதிகாரிகளையும், குறிப்பா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு லைசன்ஸ் வாங்க போனோம் அப்படின்னா அங்க காசு கேட்கறது, ஒரு பர்த் சர்டிபிகேட் வாங்க போனோம்னா அங்க காசு கேட்கறது, இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் அரசு அரசாங்கம் செயல்பட்டு இருக்கோ அங்கெல்லாம் மக்கள் அவங்க சம்பந்தமான ஏதாவது விஷயங்களை தேடியோ கேட்டோ போகும்போது லஞ்சம் லஞ்சம் லஞ்சம்னு முழுக்க முழுக்க ஏற்கனவே பொருளாதாரத்திலையும் வேலை இல்லா திண்டாட்டத்திலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்க மக்கள் கிட்ட லஞ்சங்களை வாங்கி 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 மக்களோட கோபத்தை சேகரிச்சு வச்சிருந்த அந்த இடங்கள் எல்லாத்தையுமே ஜென்சின்னு சொல்லக்கூடிய இளைஞர்கள் அடிச்சு நொறுக்குறாங்க. ஏன் திருப்பி திருப்பி இதை சொல்றேன்னா, இந்த நேபாளோட போராட்டத்துல தொண்ணூத்தொன்பது சதவீதம் இவங்க தான் பண்றாங்க, ஜென்சி இளைஞர்கள், அதாவது டூ கே கிட்ஸ். இந்த போராட்டத்தோட உச்சகட்டமா அந்த நாட்டோட prime minister K P Sharma ஒலிய தேடி போறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த பிரைம் மினிஸ்டரையும் தேடி அடிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நேபாளோட பினான்ஸ் மினிஸ்டரை ரோட்ல அவங்களோட ஆடைகளை கலட்டி ஓட விட்டு அடிக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா அரசியல்வாதிகள் மேலையும் இவங்களோட கோபத்தை வெளிப்படுத்துறாங்க. அது மட்டும் கிடையாது, பாராளுமன்றத்தை தீ வச்சு கொளுத்துறாங்க, பிரைம் மினிஸ்டர் வீடை தீ வச்சு கொளுத்துறாங்க. அதுல அவங்களோட மனைவி இறந்ததா சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாது, இவ்வளோ பெரிய போராட்டங்கள் நடந்துட்டு இருந்தாலும் எல்லா அரசியல்வாதிகள் மேலையும் இளைஞர்கள் கோபத்துல இருந்தாலும் ஒருத்தர் மேல மட்டும் யாருக்குமே கோபம் கிடையாது. அந்த ஒருத்தர் தன்னை அரசியல்ல இணைச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த அரசியல்வாதிகளுக்கு எதிராக, கரப்ஷன்ஸ்க்கு எதிராக வாய்ஸ் அவுட் பண்ணிட்டு இருந்தவர். அவர் ஒரு யூத். ஏப்ரல் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பிறந்தவர். அவர் பேரு பாலேந்திர ஷா. அவரு சுயேட்சையா நின்னு காத்மடு அப்படிங்கிற பிளேஸ்ல மேயரா இருக்கிறாரு. இப்ப கரண்டா மேயரா இருக்காரு. இவர் ஒருத்தர் மேல மட்டும் அந்த நாட்டுல இருக்க மக்கள் யாருக்குமே கோபம் கிடையாது. ஏன்னா இவர் முழுக்க முழுக்க கரப்ஷன்ஸ்க்கு எதிராகவும் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எதிராகவும் பேசுனதுனால அவரை ஒரு நல்ல அரசியல்வாதியா எல்லாரும் பாக்குறாங்க. இதை ஏன் இப்ப நான் சொல்றேன் அப்படின்னா, அடுத்ததா இந்த நாட்டுக்கு பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு ஒருத்தரை சூஸ் பண்ற மாதிரி இருந்தா அது நாங்க தான் சூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இந்த ஜென்சி இளைஞர்கள் சொல்றாங்க. அது ஒருவேளை பாலேந்திர ஷாவா இருக்குமோ அப்படிங்கிற பேச்சும் விவாதமும் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த பாலேந்திர ஷா அப்படிங்கிறவர் ஒரு ரேப் சிங்கர். ஃபர்ஸ்ட் அது மூலமா தான் அவர் பிரபலமாகிறாரு. அதுக்கப்புறம் தான் அரசியல்ல இறங்கி பலாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்துல ஜெயிச்சு மேயர் ஆகிறாரு. அதனால அவருக்கு ஏற்கனவே ஒரு நல்ல செல்வாக்கு அந்த நாட்டுல இருக்குன்னு சொல்லப்படுது. இப்போ இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவுல உச்சகட்டத்தை அடைஞ்சு prime minister K P Sharma Oli அவரோட பதவியை ராஜினாமா பண்றாரு. இந்த ராஜினாமா கடிதத்தை அந்த நாட்டோட பிரசிடென்ட்ட கொடுக்கிறாரு. இவர் ராஜினாமா பண்ணி சில மணி நேரங்கள்ல நேபாளோட பிரசிடென்ட்டும் அவரோட பதவியை ராஜினாமா பண்றாரு. கிட்டத்தட்ட அந்த நாட்டுல இருக்க எல்லா அரசியல்வாதிகளும் தலைமறைவாகிறாங்க. அரசியல்வாதிகள் மேல மட்டும்தான் கோபமா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சோசியல் மீடியாவை முழுக்க முழுக்க ஆக்குப்பை பண்ணி வச்சிருந்தது அந்த நாட்டோட nepokids, நெப்போ பேபி அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்க. இவங்க யாரு nepokids, நெப்போ பேபி அப்படின்னா, இந்த போராட்டத்துல இப்படிதான் இந்த இளைஞர்கள் பலகையை வச்சிருக்காங்க, நெப்போ கிட்ஸ் நெப்போ பேபி ஒழிக அப்படின்னு. அவங்க யார் அப்படின்னா அந்த நாட்டோட பணக்காரர்களோட வாரிசு, அரசியல்வாதிகளோட வாரிசு, அதிகாரம் படைச்சவங்களோட வாரிசு. இவங்கள தான் நெப்போ கிட்ஸ் நெப்போ பேபிஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்களோட அந்த அதிகார திமிர்ல சோசியல் மீடியாவை மேக்சிமம் அவங்க ஆக்குபை பண்ணி வச்சதாகவும், அது மட்டும் கிடையாது, மக்களோட பணத்துல இருந்து கோடி கோடியா கொள்ளையடிச்சு அந்த காசுல அவங்க எப்படியெல்லாம் சந்தோஷமா வாழ்றாங்கிறத டெய்லி சோசியல் மீடியாஸ்ல போட்டு நடுத்தர மக்களையும் ஏழை மக்களையும் மிகவும் கோபத்துக்கு ஆளாக்கியிருக்காங்க. இந்த மாதிரியான பல பிரச்சனைகளுக்கு நடுவுல தான் இந்த கிளர்ச்சிங்கிறது வெடிச்சிருக்கு. இப்போ இந்த வீடியோ நம்ம ரிலீஸ் பண்ணும் போது இந்த கிளர்ச்சி, இந்த போராட்டம் எந்த லெவல்ல இருக்குங்கிறது தெரியல. ஆனா ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே, இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்குமே நல்லா புரியுது. எந்த நாடா இருந்தாலும், எந்த அரசியலா இருந்தாலும், எந்த ஆட்சியா இருந்தாலும் ஒரு லெவல் வரைக்கும் தான் மக்களை தங்களோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்க முடியும். சர்வாதிகாரமா டிக்டேட்டரா அவங்க மக்களை கொடுமைப்படுத்த நினைச்சாங்கன்னா, மக்களோட பொருளாதாரத்தை பாதிக்கிற மாதிரி அவங்களோட அரசியலையும் ஆட்சியையும் கையில எடுத்தாங்கன்னா, நாளுக்கு நாள் மக்கள் இது மூலமா சிரமப்பட ஆரம்பிச்சாங்கன்னா, கண்டிப்பா ஒரு நாள் இந்த உலகத்துல இருக்க எந்த நாடா இருந்தாலும் எந்த மக்களா இருந்தாலும் அவங்களோட போராட்டத்தை சுயேட்சையா கையில எடுப்பாங்க. அதுக்கு எந்த தலைவரோ தலைமையோ தேவையில்லை. பாய்.